ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிக்க வேணுமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, உடுக்கையிலே படைவிரட்டும் முத்துமாரி. நன்றி.
Doctor John. Thiru
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் அலையாடி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமி. அன்பானவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற கவிஞர்களே, எழுத்தாளர்களே, தலைவர்களே, சமூக பணியாளர்களே, கவிதை வடித்த ஜெயா வேதாச்சலம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். என்னுடைய உரையை கேட்க ஆவலோடு காத்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய வணக்கம். ஆலமர விழுதுகளாய் உறவுகள் என்று இந்த கவிதையை சொல்லி அதிலே உறவுகளையும் சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்று முதல் கவிதையே அதுதான், புத்தகத்துக்கு தலைப்பே. இங்கே நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், நக்கீரர் பக்கத்திலே இருக்கிறார், என்னை பேச வைத்து விட்டார்கள். நானும் எழுத்தாளர், புத்தகம் போட்டிருக்கிறேன், ஒரு 3 புத்தகம், சில பதிப்பகங்கள் போட்டிருக்கிறது. ஆனால் மருத்துவ உலகத்திலே தான் பேசிக் கொண்டிருப்பேன். இந்த எழுத்தாளர் உலகத்திலே பேசினது இதுதான் முதல் தடவை. அதிலேயும் குற்றம் குற்றமேன்னு சொல்ற நக்கீரரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நானே பேசுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. குறைகள் இருந்தால் அதை வந்து மன்னிக்கணும், ஏன்னா கோபக்கார நக்கீரர்.
அதுக்காகத்தான் இப்போ இந்த விழாவில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஏன்னா காலம் குறைவாக இருக்கிறது, அதனாலே சில சுருக்கமாக சில குறிப்புகளை நான் இப்போ எழுதினேன், அதை தான் சொல்ல இருக்கின்றேன். ஆலமர விழுதுகளாய் உறவுகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தவித்த வேளையில் தடாக நீராய் தமக்கை, சூழ்நிலைகளை கடந்து செல்ல தாரக மந்திரமாய் தங்கை, தோள் கொடுத்து தாங்கிக் கொள்ள தமையன், தடுமாறுகிற பொழுது தம்பிரான் போன்று தம்பி, தமக்கை தங்கை பெற்றெடுத்த மக்களுக்கு மங்கா செல்வமாய் மாமன், கரையை காக்கும் நாணல் போன்ற அத்தை, ஆலமர விழுதுகளாய் அத்துணை உறவுகள் வாழ்க்கையின் பேருந்தில் மகிழ்ச்சியுடன் பயணிப்பர் இவ்வுலகில் இளைப்பாறுகிறவர்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட உறவுகள் இன்னும் சில தாத்தா பாட்டி பேரனெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டீங்க போல இருக்கு உறவுகள்ல. சரி, சேர்த்துக்கலாம். அந்த உறவுகள் எல்லாம் அருமையாக இளைப்பாறுகின்றவர்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் அது. ஆனா அந்த உறவுகளிலே சில விலங்குகளும் பறவைகளும் இருக்கிறது. விலங்குகள் என்றால் பல விலங்குகள் இருக்கிறது. குறிப்பா சில உறவுகள் கழுதையை போல எட்டி உதைக்கும், கானம் பாடும் உண்டுதானே. நாயை போல விலங்கினங்கள்ல நாயை போல குலைக்கும், சமயத்துல கடிச்சும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இதெல்லாம் கொஞ்சம் மனிதர்களும் உறவுகளும் இப்படியும் விலங்கினமும் பறவையினமுமாக இருந்திருக்கிறது. சமுதாயம் அப்பதான் சொன்னாங்க. இப்போ ரொம்ப கவலையா இருக்கு சமுதாயத்தை பார்த்தா, இந்த உறவுகளும் அந்நியோன்யம் போயிடுச்சு, வழக்குகள் கோர்ட்டுகள் எல்லாம் இருக்குன்னு பேசுனாங்க. அது உண்மைதான். அதுக்கு நான் கொஞ்சம் இப்படி என் பாஷையில சொல்றேன். அதுபோல எருமையா இருப்பாங்க, சொன்னா அப்படியே மங்குன்னு இருப்பாங்க, உறவுகள்லையே செய்ய மாட்டாங்க. அதுபோல குயிலும் உண்டு, கோட்டானும் உண்டு, ஆந்தையும் உண்டு. நம்ம என்ன செய்யறோம்னு கண்முழிக்காக பார்த்துக்கிட்டே இருக்கோம் உறவுகளில். இப்படியெல்லாம் இந்த உறவுகள் இல்லாமல் இவங்க நினைச்ச மாதிரி ஆலமர விழுதாய் துணையாக இருக்கணும், எல்லாருக்கும் அமையணும்னு இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இப்படி சில உறவுகள் இருக்கு, அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். காலை வாரி விடுறதுக்கு, கையை வாரி விடுறதுக்கு உண்டா இல்லையா, அனுபவிச்சிருப்பாங்க. அந்த உறவுகள் அத்தனையும் இந்த ஆலமர விழுதுகள் போல இருக்கணும். ஏன்னா ஆலமரம் நான் வைத்தியராக இருக்கிறதுனால சொல்லாமல் இருக்க முடியாது, ரொம்ப உயர்வான பொருள். சில பேருக்கு தெரியும், ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆலமர விழுதியிலேயே ஒரு தாந்திரிகம் மாந்திரிகம் இருக்கு. அதெல்லாம் அந்த கத்தவங்களுக்கு தெரியும். அதில் விட அந்த மாந்திரிகத்தை 108 தடவை அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு மை தயாரிக்கலாம். எப்படி 108 தடவை ஒரு மந்திரத்தை சொல்லி மை தயாரிக்கிறது உண்டு. வைத்தியர்களுக்கு தெரியும், சில பேருக்கு தெரியும். ஆனா இங்க ஒரு மந்திரம் வந்திருக்கு. உங்க கையில இருக்கிற புத்தகத்துல 108 பக்கம் தான் இருக்கு பாருங்க.
ஒவ்வொன்றும் ஒரு மந்திரம். 108 பக்கம் இருக்கு, கூட இல்லை. இது எப்படி அதிசயம்னு சொல்ல முடியல. அவ்வளவு மந்திரம் தான். மனிதர்களுக்கு தேவையான மந்திரத்தை கவிஞர் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் மருத்துவ நூல்கள் எழுதினேன். தினமலரில் சொல்ல மறந்துட்டாங்க. தினமலரில் டெய்லி மருத்துவ குறிப்பு எழுத யாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. 2000ல் ஒரு வருஷம் எழுதினேன். 4ஆம் பக்கத்தில் உடல் நலம் உங்கள் கைகளில் அப்படின்னு அந்த மருதம் பதிப்பகம் புத்தகமாக போட்டிருக்கு. என்னுடைய பதிப்பகம் 2 புஸ்தகம் போட்டிருக்கு. 1000 போட்டோம் உடனே தீர்ந்து போச்சு. 2000 போட்டோம் உடனே தீர்ந்து கொஞ்சோண்டு இருக்கு. அதனால் மருத்துவம் தான் செஞ்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் இந்த கவிதை வந்து அம்மா வீட்டுக்கு நான் வருவேன். யார் ஜெயா வீட்டுக்கு நானும் வீட்லேயும் வருவோம். அவங்க ஆஃபீஸில் இருப்பாங்க. இவங்கள நான் கவிஞர்னு சொல்கிறதா, எழுத்தாளர்னு கூப்பிடுறதா, ஒரு தாயுள்ளத்தோடு இருப்பாங்க. அவங்க தாயின்னு கூப்பிடுறதானே தெரியாது. என்னன்னா மத்தியானம் போயிடுவோம், சாப்பிட்ற வேலை வந்துடும், சமையல்காரவங்க இருப்பாங்க, வீட்டில் சாப்பாடும் இருக்கும், பசியும் இருக்கும் எனக்கு. ஆனால் அவங்க அங்கேருந்து காதல் வந்துடுறோம், வந்துடுறோம் ரீட்டா வந்துடுறோன்னு சொல்லி அவங்க கையால் உணவு படைச்சா தான் அவங்களுக்கு நிம்மதி. அதான் அந்த தாயுள்ளம். இதை நான் அனுபவிச்சிருக்கேன். இதனால் அந்த நட்புக்கு இப்போ வெள்ளி விழா வரப்போகுது. 25 வருஷமாச்சு அந்த நட்பு. வெள்ளி விழா வரணும். அவர் சகோதரர் மாதிரி இவ்வாறு எனக்கு ஒரு உறவாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஆலமர விழுதாய் உறவுகள்ன்றது பிறந்தா தான் இல்லை, ரத்த உறவும் இல்லை. இவங்களே ஒரு உதாரணம். எனக்கு ஆலமர விழுதா தான் இருக்காங்க அந்த குடும்பம், அவங்க பிள்ளைகள் எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க.
எங்கள் அப்பா தான் அவங்கள படிக்க வச்சாங்க. ஸோ கல்யாணத்துக்கு பிறகு தான் அவங்க MSW பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க. இன்றைக்கி இப்படி ஒரு நூலை எழுதி இன்றைக்கி வெளியிடுற அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக எங்கள் அப்பா இருந்திருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
வைத்திய பூபதி சோழராஜன் அவர்கள் எமது கவிதை நூலுக்கு தனது கவிதையால் மதிப்புரை வழங்கியிருக்கிறார். அது எமது கவிதை நூலுக்கு கிடைத்த பெருமை. 70 வயதிலும் மிகவும் சுறுசுறுப்பானவர், ஓடி ஓடி உதவி செய்பவர், நல்ல வைத்தியர் என்று பன்முகம் கொண்ட வைத்திய பூபதி சோழராஜன் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டது மிகவும் சிறப்பு என்று மகிழ்கின்றேன்.